அப்பா, என்ன ரெடி பண்ணிட்டுக்கிறீங்க?
இது குழம்புக்கு கச்சிதமாக எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கிற மாதிரி மாவுக்குள்ளிலேயே செய்கிறோம்.
ம். ம். அப்படியா?
ம்.
குழம்புக்கு எண்ணெய் ஊற்றுற பாத்திரம்.
ம்.
சும்மா சிம்பிளாக ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக.
நல்லா நீட்டாக இருக்கும். ம்.
ம். ஒரு 200 ml 300 ml பிடிக்கும்.
ம்.
200 ml பிடிக்கும் கன்ஃபார்ம்.
ம். சரிப்பா.
இது கைப்பிடி.
ம்.
இது எண்ணெய் ஊற்றுற சைடு.
ம்.
இப்படி எடுத்து இப்படி ஊற்றிக்கிற மாதிரி.
ம். இன்னும் வேலை வந்து முழுசாக நான் பண்ணலை.
சும்மா 1/4% வேலை தான் இருக்குது.
அப்படியா?
ஆரம்பிச்சிருக்கு, அவ்வளோதான்.
ம். சரி சரிப்பா. இதில் இன்னும் முக்கால்வாசி வேலை இருக்குது.
ம்.
சும்மா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. இதுவே ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகிடுச்சு செதுக்கி எடுக்க முழுக்கல்ல. ஆ.
ம். இதெல்லாம் சின்ன பொருள்னால் மெதுவாக தான் செய்ய முடியும்.
ம். ம்.
இந்த மாதிரி பொருள் எல்லாம் செஞ்சு நாங்கள் வீடியோ போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் செஞ்சு கொடுக்குறோம்.
ம்.
இது முழுச்சா வேலை செஞ்சாட்டி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன், பாருங்கள்.
ம்.